வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைய காணொலியில் தஞ்சை பெரிய கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். தஞ்சை பெரிய கோவிலில் பார்த்திங்கன்னா, தஞ்சை பெரிய கோவிலில் சித்திரை பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி உள்ளது. ஆனால் 18 நாட்கள் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். தஞ்சை பெரிய கோவிலில் சித்திரை பெருவிழாவானது கொடியேற்றத்தோடு தொடங்கிட்டாங்க. 7ஆம் தேதி தேரோட்டம் நடைபெற உள்ளது. சித்திரை பெருவிழாவானது ரொம்ப ஒரு விசேஷமான ஒன்று. தஞ்சை பெரிய கோயில் என்றழைக்கப்படும் பெரிய நாயகி அம்மன் உடனுறை ஸ்ரீ பெருவுடையார் கோவில் உலக பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பார்த்திங்கன்னா சித்திரை பெருவிழா மற்றும் நவராத்திரி காலை விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டில் சித்திரை திருவிழாவானது ஏப்ரல் 23ஆம் தேதி புதன்கிழமை தொடங்கி மே மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற உள்ளது. இந்த தொடக்க விழாவானது முதல் நாள் கொடியேற்ற நிகழ்ச்சியோடு நடைபெறும். ஆல்ரெடி இப்போ கொடியேற்ற நிகழ்ச்சிகள் நடந்துருச்சு. இந்த நிகழ்ச்சியின் போது நந்தி மண்டபம் முன்னாடி உள்ள பிரம்மாண்ட கொடிமரத்திற்கு அதிகாலையிலே திரவிய பொடி, மஞ்சள் பொடி, மஞ்சள், பால், தயிர், சந்தனம் இது மாதிரி உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பான அபிஷேகம் செய்யப்படும்.
பன்னிசை செல்வர் சுவாமிநாத சுவாமிக்கு நாள்தோறும் திருமுறைகளை பண் பொருந்த விண்ணப்பம் செய்யும் சுவாமிமலை திருத்தலத்தின் ஆஸ்தான ஓதுவாமூர்த்தி அன்பிற்குரிய நண்பர் சகோதரர் சிவ வடிவேல் ஐயா அவர்களுக்கு எங்களது தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்தோடு உங்களது பலத்த கைத்தட்டலோடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கான நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, புதுக்கோட்டை மாவட்ட அரசு இசைப்பள்ளியின் மிருதங்க ஆசிரியர் எங்களது குருநாதர் ஐயா காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஐயம்பேட்டை கோதண்டராமன் ஐயா திருக்கரங்களால் ஓதுவாமூர்த்திகளுக்கு மரியாதை செய்விக்கப்படுகிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கான நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நன்றி ஐயா. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானம் தஞ்சாவூர் பெரிய கோவில் சித்திரை பிரம்ம உற்சவத்தில் இன்று பரதநாட்டிய நிகழ்ச்சி நிகழ்த்தியுள்ள
சகியே எந்தன் சுவாமி அழைத்தோடிவா.
தலங்கு தக்க திக்கு தக்க ததிங்கின தோம் தா தி த க ந க ஜும் க ந க ஜும் த ரி கி க ந க ஜும் தரி கி ட த க த த க ந க ஜும் தரி கி ட த க த த க ந க ஜும் தரி கி ட த க த தி த க ந க ஜும் தரி கி ட த க த த க ந க ஜும் தரி கி ட த க த த த க ந க ஜும் தரி கி ட த க த த க ந க ஜும் தரி கி ட த க த த த க ந க ஜும் தரி த கி ட த க த க த த க ந க ஜும் தரி த கி ட த க த க ஜும் த க நம் த க ஜும் த க நம் தாம் த த கி ட த கி ட த கி ட த த தா கட த க த க தோ தாம் த த கி ட த கி ட த கி ட த த தா கட த க த தோ தாம் த த கி ட த கி ட த கி ட த லங்கு தா கட த க த க தோ
சுவாமியை அழைத்தோடிவா. சகியே எந்தன் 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 சுவாமியை அழைத்தோடிவா.
தக்க டி கு டி கு தா நக்க த டி கு தை டிங்கு தக்க திருகு தக்க தலங்கு தக்க தடி கு டிங்கு தக்க டிங்கு தக்கிட்ட தக்க டி டிங்கு தா நக்க த டிங்கு தை.
கண்ண வீசுதடி மாமதி முகமோ கண்ணலாய் வீசுதடி மாமதி முகமோ கண்ணலாய் வீசுதடி மாமதி முகமோ கண்ணலாய் வீசுதடி மாமதி முகமோ.
தல்லங்கு தக்கட்டிக்கு தக்க ததிங்கின தோம் தாக்கு தனாக்கு தரே குத்தனே குத்தம் தக்கிட்ட தத்தம் தக்கிட்ட தக்கத்தம் தக்கிட்ட தஜம் தரும் ததிம் தக்கி தக்க தக்கு தனாக்கு தரே குத்தனே ஜம் தக்கிட்ட தத்தம் தக்கிட்ட தக்கத்தம் தரும் ததிம் தக்கி தாக்கு தனாக்கு தஜம் தஜம் தரி தகஜம் தரி தக தனாக்கு தஜம் தஜம் தரி தகஜம் தரி தாக்கு தன தனக்கு தன ஜொனு ததிமி திமி தக்கிட்ட தத்தா தித்தி தொம் நம் தத்தி தொம் நம் தத்தி தனம் தா கிருத்தக தக்கிற தோம் தா கிருத்தக தக்கிற தோம் தா தா கிருத்தக தக்கிற தோம்
தாமதம் ஏனோ வசந்தாமிருத வேளையடி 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 தாமதம் ஏனோ வசந்தா.
ததிமி தீனு ததிமி தாகத தரி ததன தனக்கு தன ததீனு ததி தீனு ததிமி தாகத தரி ததன தனத தா தஜனு ஜொணுத தா ஜொணுத திமி தா திமி தகிட்ட ததன தா தஜனு தா ததிமி தா ததி தக த கிருத்தக தக்கிற தோம் ததன தா தஜனு தா ததிமி தா ததி தக த கிருத்தக தக்கிற தோம் ததன தா தஜனு தா ததிமி தா ததி த தி கிட்ட கிட்ட தோம்.
பூமி புகழும் தேவ மனோகரி மகே, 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 பூமி புகழும் தேவ மனோகரி. சாமி தனி பம்ம பதனி பம்ம மரி சம கமரி கரி சனி சம கமத சாமி தனி ப பதனி பம்ம ரி மரி சம கமரி கரி சனி சம கமத சாத ப சரி க சரி க ப ரி சரி சாமி க ம ரி ச க ம க ம த நி க ரி சா நீயை அழை தோடிவா சகியே உந்தன் சுவாமியை அழைத்தோடிவா. ஆதி மறைக்கு பொருள் நீதியுடன் மறைத்த ஆறு முகனை பெற்ற ஈசனடி. ஆதி மறைக்கு பொருள் நீதியுடன் உரைத்த ஆறு மோகனை பெற்ற ஈசனடி. ஒரு நாதி இல்லாதவன் போனலையானடி பாதி உடலில் பெண்ணை மறைத்திருப்பானடி. ஆதி மறைக்கு பொருள் நீதியுடன் உரைத்த பெண்ணை மறைத்திருப்பானடி சுவாமியை அழைத்தோடிவா சகியே
அப்படியே கோவில் பின்புறமாக சென்றோம். ஆனால் அந்த கோயிலோட பின்பகுதியில் பார்த்திங்கன்னா கருவூரார் சித்தருடைய சன்னதி இருக்குது. இந்த இடத்துல போய் நிறையா பேர் வந்துட்டு அமர்ந்து தியானம்லாம் செய்கிறாங்க. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் சித்தரை வணங்கிட்டு கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்ருக்குறாங்க. அந்த வகையில் நம்மளும் போய் இங்கே இருக்கக்கூடிய கரூர் சித்தரை வணங்கிட்டு நம்ம அப்படியே கோவிலை வந்து சுற்றி வலம் வரலாம். ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு மகான் அப்படின்னு பார்க்க போனால் 18 சித்தர்களில் இந்த கருவூரார் சித்தரும் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு சித்தர். இது போன்ற சித்தர்களை வந்து ஒரு மனதார வழிபட்டு நம்ம வந்தால் நம்ம நினச்ச காரியங்கள் வந்து கை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே சித்தர்களோட ஜீவ சமாதி, சித்தர்களோட கோவிலுக்கு இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகும்போது நம்ம நினைத்த காரியங்கள் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இங்கே இருக்கக்கூடிய கருவூரார் சித்தரை வந்து நீங்களும் வணங்கி நேரில் போக முடியலனா கூட நம்மளுடைய காணொளி வாயிலாக வந்து இந்த கரூர் சித்தரை வணங்கி உங்களுக்குள்ள கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். கரூர் சித்தர் பார்த்திங்கன்னா மிகவும் வந்து ஒரு அற்புதமான கோலத்தில் மலர்களால் வந்து அலங்கரிக்கப்பட்ட இருக்கிறார். சித்தரை வணங்கி நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நலமோடும் வளமோடும் வாழ்க வளமுடன். இதையடுத்து சந்திரசேகரர் பஞ்சமூர்த்திகளுடன் புறப்பாடாகி சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் வந்து முழங்க, வாத்தியங்கள் இசைக்க, கணங்கள் இசை கொடிமரத்தில் கொடி வந்து ஏற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. ஆல்ரெடி இப்போ வந்து இந்த விசேஷம்லாம் முடிஞ்சு கொடியெல்லாம் ஏற்றிட்டாங்க. இதெல்லாம் கொடியெல்லாம் ஏற்றி தீபாராதனையெல்லாம் இங்கே வந்து காமிப்பாங்க. இது ஆல்ரெடி நடந்துருச்சு. நம்ம அதுக்கு அடுத்த நாள் தான் போயிருக்கோம். இதில் வந்து நிறைய பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு தரிசனம் பெற்றார்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் நாளாக வந்து 24 நாலாவது மாதம் சிம்ம வாகனத்தில் விநாயகர் வந்து புறப்பாடு நடைபெறும். மூன்றாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா 25 4ஆம் தேதி மூஞ்சூறு வாகனத்தில் விநாயகர் வந்து புறப்பட்டு செல்வார். நாலாவது நாள் வந்து 26 நாலாவது மாதத்தில் மேச வாகனத்தில் சுப்பிரமணியரோட புறப்பாடு. ஐந்தாம் நாள் 27ஆம் தேதி நாலாவது மாதம் வெள்ளி மயில் வாகனத்தில் வந்து சுப்பிரமணியர் புறப்பாடு.
ஆறாம் நாள் 28ஆம் தேதி சைவ சமயாச்சாரியார் நால்வர் புறப்பாடு நடைபெறும். ஏழாம் நாள் பார்த்திங்கன்னா 29ஆம் தேதி 4வது மாதம் சூரிய பிரபையில் சந்திரசேகரர் புறப்பாடு நிகழ்வு வந்து இங்கே நடைபெறும். இதையடுத்து 18ஆம் நாள் வந்து மே மாதம் 10ஆம் தேதி தீர்த்தவாரி விழா தியாகராஜர் ருத்திரபாத தரிசனத்துடன் யதாஸ்தான பிரவேசம் நிகழ்வு வந்து நிகழ்வுடன் விழா நிறைவு உள்ளது. அப்புறம் வந்து சித்திரை பெருவிழாவை வந்து முன்னிட்டு 18 நாட்கள் காலையில் திருமுறை விண்ணப்பம், மாலையில் வந்து திருமுறை இன்னிசை நிகழ்ச்சி இங்கே நடக்கும். மேலும் விழாவில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் படிச்சட்டத்தில் புறப்பாடு, விநாயகர் புறப்பாடு, சுப்பிரமணிய புறப்பாடு, சைவ சமயாச்சாரியார் நால்வர் புறப்பாடு, சந்திரசேகரர் புறப்பாடு ஆகிய தஞ்சையில் ராஜவீதியில் வந்து நடைபெறும். சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேரோட்ட நிகழ்வு வந்து வருகிற 7ஆம் தேதி வந்து நடைபெற உள்ளதாக சொல்லப்பட்டுள்ளது. 7ஆம் தேதி வந்து இங்கே நடக்கும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி பார்த்திங்கன்னா இங்கே வந்து பரதநாட்டிய நிகழ்ச்சி வந்து வெகு சிறப்பாக வந்து இங்கே கோயிலில் நடந்துகிட்ருக்குது. தொடர்ந்து நம்மளோட வீடியோ காணொலியை பாருங்கள். அது மட்டும் இல்லை, கோவில் முழுக்க எல்லாமே பார்த்திங்கன்னா அழகான அந்த மின் விளக்குகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டு மின் ஒளியில் வந்து ரொம்ப அழகாக கோவில் அவ்வளோ அற்புதமாக வந்து ஜொலிக்குது. பார்க்குறதுக்கு ஆயிரம் கண் போதாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமாக இருக்குது. இந்த வீடியோ காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தேடி கூடும் கானிடம் தேடி கோடி மண் சங்கர வரணனை சதா நினைவு மனம் பொறியானே ஒரு சொன்னானடி ஓ.